بفضل بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجر عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما نقصت صدقة من مال وما زاد الله عبدا بعفو إلا عزا وما تواضع أحد لله إلا رفعه الله. رواه مسلم. இவ்வுலகத்தை படைத்து இவ்வுலகத்தை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்ல ரஹ்மானுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. இவ்வுலகத்திலே எல்லா விதமான படைப்பையும் படைத்து, அதிலேயும் குறிப்பாக மனித படைப்பை படைத்து, அந்த மனித படைப்புக்கு எல்லாம் சிறந்த தலைவரான எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்த வல்ல ரஹ்மானுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. ஒரு கையில் சூரியனையும் மறு கையில் சந்திரனையும் கொடுத்தாலும் இம்மார்க்கத்தை விடமாட்டேன் என்று இரும்பு குரல் கொடுத்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல், செயல், நடை, உடை, பாவனை அத்தனையும் அப்படியே பின்பற்றிய உத்தம சஹாபாக்களின் மீதும் தாபியீன்கள் மீதும் தபா தாபியீன்கள் மீதும் நல்லவர்கள் மீதும் ஷுஹதாக்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இங்கு நாம் எப்படி ஒரு ஜமாஅத்தாக அமர்ந்திருக்கிறோமோ நாளை இதே போல் சொர்க்கத்தில் அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. நாம் எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிற ரமலான் மாதத்தை பரிபூர்ணமாக அடைந்து அதனுடைய பலன்களை பரிபூர்ணமாக பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அதில் எந்தவித குறையும் இல்லாமல் நல்ல முறையில் நோன்பு நோக்கக்கூடிய, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை கண்ணியப்படுத்தியது போல் வேறு எந்த மார்க்கத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்தியதில்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்திற்கு தான் உம்மத் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். ஆனால் மற்ற கூட்டத்தார்களுக்கெல்லாம் கௌம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். இங்கு சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் மூலமாக இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் நம்முடைய சமுதாயம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தர்களாம் அவர்கள் 1000 வருஷம் 900 வருஷம் வாழ்ந்தார்களே, நம்முடைய சமுதாயத்தில் 60க்கு 70க்கு மத்தியில் தான் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானே, நாம் அந்த அளவுக்கு அமல் செய்தாலும் அவர் செய்த அமலை கூட செய்ய முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி கேட்டார். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த சஹாபியை பார்த்து, நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்றவர்கள் 1000 வருஷம் 900 வருஷம் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய அமல் நம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அதிகமான பலன்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகத்துக்கு தந்திருக்கின்றான். உதாரணத்திற்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் 27ஆம் லைலத்துல் கத்ர் அந்த இரவு நாம் அந்த இரவு நின்று வழங்கினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1000 மாதத்துடைய நன்மை தந்திருக்கின்றான். ஆனால் அன்றைய காலத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு நன்மை தந்தார்கள் என்று இந்த கிதாபிலும் கூறவில்லை, எந்த விதத்திலும் கூறவில்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தின் மூலமாக அதிகமான பலன்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் 4 விதமான கடமைகளை செய்ய முடியும் ஹஜ்ஜை தவிர. உதாரணத்திற்கு கலிமா, நோன்பு, ஜகாத், இந்த எல்லா விதமான அமல்களையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். அதிலே மிக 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 முக்கியமான அமல் சதகா. சதகாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலும் சரி ஹதீஸிலும் அதிகமான இடத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார். இந்த சதகாவை அதிகமாக வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக நாடி அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்காக வேண்டி சதகா செய்கிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு பன்மடங்கு இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எந்த ஒரு மனிதர் ஒரு பேரிச்சம் பழத்தையாவது சதகா செய்து நரகத்துடைய நெருப்பை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். ஆகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் சதகாவை அதிக அதிகமாக வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். எவர் ஒருவர் அதிகமாக சதகா கொடுக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீண்ட ஆயுள் காலத்தையும் கொடுக்கின்றான், அதிகமான ரிஸ்கையும் தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீண்ட ஆயுள் தருகின்றான். அதுக்கு உதாரணமாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த ஒரு சம்பவம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் எந்த அளவுக்கு என்றால், அந்த மனிதர் எல்லா மக்களையும் ஏளனமாகவும் எல்லா மனிதரும் இழிவாகவும் பேசிக் கொண்டிருந்தார். எல்லா மக்களையும் இழிவுபடுத்திக் கொண்டிருந்தார். அந்த மக்களுக்கு இவரை பிடிக்கவில்லை. அப்பொழுது எல்லா மக்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போயிட்டு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த மாதிரி இந்த மனிதர் எங்களுக்கு ரொம்ப நோவினை தருகிறார், எங்களை எப்ப பார்த்தாலும் துன்புறுத்திக் கொண்டே இருக்கிறார், எனவே இவருக்கு நீங்க மரணத்தை வர வச்சிருங்க என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இந்த எல்லா மக்களும் போய் முறையிட்டார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த மக்களுக்குரிய அந்த சொல்லை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தாலாவிடம் துஆ கேட்டார்கள். யா அல்லாஹ், இந்த மாதிரி இந்த ஊர்ல ஒரு மனிதர் இருக்கிறார், அந்த மனிதர் எல்லா மனிதர்களுக்கும் துன்பம் கொடுத்து கொண்டே இருக்கிறார், எனவே அந்த மனிதரை நீ இந்த ஊரை விட்டு அப்புறப்படுத்தி, இந்த உலகத்தை விட்டு அப்புறப்படுத்தி என்று கூறிவிட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டார்.
அடுத்த நாள் அதே போல் இந்த மனிதரும் சரி அல்ல சரி அந்த மனிதர் அதே போல் வேலைக்காக வேண்டி தன்னுடைய கோடாரை மாற்றிக்கொண்டு ஊருக்கு சென்று காட்டுக்கு சென்று விட்டார். சென்றுவிட்டு எல்லா மனிதரும் ஆவலை எதிர்பார்த்து கொண்டார். சாயங்காலம் ஆயிடுச்சு, எந்த மனிதரும் வரவில்லை. அந்த மனிதர் அப்ப எல்லாமே சிந்திச்சுட்டாங்க, சரி நம்ம இறந்துட்டாரு, நமக்கு இனிமேல் எந்த விதமான தொல்லையும் இருக்காது சொல்லி சிந்தித்திருக்கும் பொழுது அந்த மனிதர் தாமதமாக வருகிறார். எல்லா மக்களுக்கும் ஒரே பரேசன் ஆயிடுச்சு. தாவூது துவா செஞ்சு இந்த மாதிரி உயிரோடு இருக்கிறாரே, இவருக்கு என்ன ஆச்சு, இவர் இது என்ன செஞ்சாரு என்று கேட்கும் போது எல்லா மக்களும் தாவூது போயிட்டாங்க. தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்க அல்லாஹ் கிட்ட முறையிட்டீங்க, இந்த மாதிரி மனிதர் இருக்கிறாரே, அவருக்கு துவா செஞ்சீங்க, அவருக்கு மரணம் வந்துடனே, ஆனா உயிரோடு இருக்கிறாரு, என்ன காரணம்? அப்பொழுது தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேராக அந்த மனிதரிடம் சென்று, இந்த பார்ப்பா, நீ இன்னைக்கு ஏதாவது வித்தியாசம் ஏதாவது அமல் செஞ்சியா என்று கேட்கும்போது, நான் இன்னைக்கு வித்தியாசமா எதுவும் செய்யல, நான் எப்பயும் போல வேலைக்கு போயிட்டு இருந்தேன். போகும்போது ஒரு மனிதர் ஒருத்தர் வந்தார். வந்து பசியோட அவர் உடம்பு தோலுமா என்கிட்ட வந்து, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு ஏதாவது கிடைக்குமா என்று கேட்கும் பொழுது என்னுடைய இருந்த உணவை எடுத்து நான் கொடுத்துட்டேன், அதை மட்டும் தான் நான் செஞ்ச, வேறு செய்யல என்று கேட்கும் பொழுது அது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அந்த மனிதர் தன்னுடைய உணவை அந்த ஏழையை கொடுத்ததன் காரணத்தால் அல்லாஹு தாலா அந்த மனிதருக்கு தன் நீண்ட ஆயுளை கொடுத்து விட்டார். இங்கு அந்த மனிதர் செய்த சிறிய செயல்தான், ஆனால் அல்லாஹ் தாலா அவருடைய மரணத்தையும் அல்லாஹ் தாலா நிர்ணயித்தான். அதை உதாரண கவிதை சொல்வார்கள், சதகத் ரத்துல் பலா ஒல் பலா. எந்த ஒரு மனிதர் சதக்கா கொடுக்கிறாரோ அவருடைய பலா முசீபத்தையும் திருப்பிவிடும், அவருடைய கலா கதிரையும் திருப்பிவிடும். இன்னொரு சம்பவம் கூறுவார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடைபெற்ற சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு இன்னைக்கு நிக்காஹ் இருக்கு, எனவே இந்த நிக்காஹ் நீங்க வந்து கலந்து கொள்ளணும் என்று கூறின உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹ்ல கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்ட பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பரிவர்த்தமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையாக இருந்தார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த இடத்தில் அந்த சபைக்கு வந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னைக்கு நீங்க ஏன் ரொம்ப கவலையா இருக்கீங்க என்று கேட்கும்போது அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த மாதிரி என்கிட்ட இன்னைக்கு ஒரு மனிதருக்கு நிக்காஹ் செய்யப்பட்டது, அந்த மனிதருக்கு இன்னைக்கு நைட்டு அல்லாஹ் தஆலா அவருக்கு தலாக்கை நிர்ணயிச்சிட்டான், இன்னைக்கு நைட்டு அவர் வஃபாத் ஆயிடுவாரு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்கள் கூறிட்டாங்க. எனவே நீ அந்த மனிதனோட வீட்டுக்கு பக்கத்துல போய் நில்லுப்பா, நின்று ஏதாவது வித்தியாசமான சத்தம் ஏதாவது வந்துச்சா என்கிட்ட சொல்லு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை கட்டுப்பட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்துல நின்றுட்டாங்க. பாதி இரவு சென்றுச்சு, எந்த வித சத்தமும் வரல, ஃபஜர் ஆயிடுச்சு. அப்பொழுது ஃபஜரும் ஆயிடுச்சு. அப்பொழுது அந்த மனிதர் வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறையிட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி எனக்கு ஒரு மனிதர் சொன்னீங்க, அந்த மனிதர் வந்து உயிரோடு தான் இருக்காரு, எந்த வித சத்தமும் வரல என்று கூறும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா அந்த மனிதர்கிட்ட போய், இந்த மாதிரி நீங்க ஏதாவது வித்தியாசம் அமல் செஞ்சீங்களா என்று கேட்கும்போது, நாயகம் அவர்களே, நான் வித்தியாசமா எதுவும் செய்யல. நைட்டு நான் என் வீட்டுல இருக்கும்போது ஒரு மனிதர் கிட்ட வந்து நம்ம ரொம்ப பசியா இருக்குப்பா, ஏதாவது சாப்பிட ஏதாவது கொடுங்க என்று கேட்கும்பொழுது என் வீட்டுல இருந்த அந்த பழம் அந்த பொருட்கள் எடுத்து அந்த மனிதர் கொடுத்துட்டேன், இதை மட்டும் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த மனிதர் செய்த இந்த ஒரு செயலின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவருடைய கலாக்கத்திலையும் அல்லாஹ் தஆலா மாற்றி விட்டான். ஆகவே இந்த சதக்காவுடைய சிறப்பை அல்லாஹ் தஆலா அவ்வளவு தந்திருக்கின்றான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ நபர்கள் ஜக்காத் கடமையாக இருக்கின்றது, எத்தனையோ நபர்கள் கடமை இருந்தும் அவர்கள் கொடுக்க தவறியவர்கள். ஆனால் இந்த சதக்கா என்பது எல்லா மனிதருக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியமான கட்டாய கடமை. இருந்தால் நம்ம ஒரு சஃபருக்கு போகின்றோம். அப்போ நம்ம சஃபருக்கு செல்லும் பொழுது யாராவது மனிதருக்கு ஒரு தர்மம் செய்தால் நம்முடைய அந்த தர்மத்தின் காரணமாக நம்முடைய உயிர் பாதுகாக்கிறது. எங்கு சென்றாலும் சரி, நாம் ஒரு பொருளை அல்லாஹ்வுக்காக வேண்டி சதக்கா செய்தால் அல்லாஹ் தஆலா அதுக்காக வேண்டி பன்மடங்கு தந்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு மனிதரை கொண்டு வரப்படும். அப்பொழுது ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய முழு வாழ்க்கை தியாகம் செஞ்சு போரிட்டார். அப்பொழுது அந்த மனிதர் கொண்டு வரப்பட்டு நபி அல்லாஹ் தஆலா முன்னில் நிற்க வைக்கப்படும். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், இந்த மனிதனை நீங்கள் நரகத்தில் முகப்புகள் தூக்கி போடுங்கள். அப்பொழுது மனிதர் கேட்பார், யா அல்லாஹ், நான் உனக்காக வேண்டி ஷஹாதத்து ஆகினேன், உனக்காக வேண்டி பல போர் செஞ்சேன், பல யுத்தம் செஞ்சேன், பல பேர் கொலை செஞ்சேன். அப்பொழுது அல்லாஹ் தஆலா கூறுவான், நீ எனக்காக வேண்டி செய்யல, மக்கள் எல்லாம் உன்னை நல்லா வீரம், அந்த வீரம் என்று சொல்லணும், அதுக்காக வேண்டி தான் நீ வந்து போர் செஞ்ச, எனவே நீ நரகத்துக்கு போ என்று அல்லாஹ் அனுப்பிடுவான். இன்னொரு மனிதரை கொண்டு வரப்படும். அந்த மனிதர் அதிகமாக சதக்கா செய்தவர், அதிகமாக மக்களுக்கு நன்கொடை வழங்கியவர். அப்ப அல்லாஹ் தஆலா அவரை முழு பெற தூக்கி போறேன் கூறும் பொழுது அவர் கூறுவார், யா அல்லாஹ், நான் உனக்காக வேண்டி எவ்வளவு செஞ்சேன், இத்தனை என்னுடைய முழு செல்வத்தை உனக்காக செலவு செஞ்சேனே. அவர் கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ் தஆலா கூறுவான், நீ எனக்காக வேண்டி எதுவும் செய்யல, மக்கள் எல்லாம் உன்னை நல்லா கொடையாளி, எல்லா மக்களும் உன்னை புகழணும், அதற்காக வேண்டிதான் நீ வந்து சதக்கா செஞ்ச, எனவே நீ நரகத்துக்கு நல்லா கூறுவான். இங்கு சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் அதிகமான பொருட்கள் தந்திருக்கின்றோம், ஆனால் அது அல்லாஹ்க்காக தருகிறோம் என்று நம்பி, அல்லாஹ்க்காக தருகிறோம் என்றால் அது நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் நாம் வைக்கக்கூடிய ஒவ்வொரு நீயத்தையும் அல்லாஹ்வுக்காக தான் தருகிறேன், அல்லாஹ் நாளை வேறு எதுக்காக தரவில்லை என்று அல்லாஹ் முழு மனதோடு தந்தால் அந்த செல்வம் நமக்கு நாளை பின்னால் அதற்கு பன்மடங்காக கிடைக்கும். ஒரு முறை ஒரு சஹாபி 10 பேரிச்சம்பழத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி சதக்கா செய்தார். அவருக்கு அடுத்த நாள் அதே மாதிரி 10 கூடை பேரிச்சம்பழம் அல்லாஹ் தந்தினார். இதுக்கு எல்லாம் காரணம் அவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டித்தான் அந்த பேரிச்சம்பழத்தை சதக்கா செய்தார்.
சுலைமான் அரசர் காலத்தில் நடந்த சம்பவம். சுலைமான் அரசர் காலத்தில் ஒரு முறை சுலைமான் வீதி நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அவர் மிகப்பெரிய அரசர். அவரிடத்தில் எந்த அளவுக்கு அரசாங்கம் இருந்தது என்றால் எல்லா ஜீவராசியும் அவரிடம் பேசும், எல்லா விதமான பாஷையும் அவர் தெரியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அரசர். அவருடைய ஆட்சியில் எந்த விதமான தவறும் ஏற்பட்டதில்லை, எந்த ஒரு மனிதனும் கவலைப்பட்டதும் இல்லை. அந்த அளவுக்கு ஆட்சி உள்ளவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு முறை வீதி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு ஏழை விவசாயி சுலைமான் அவர் எதிரில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார், நீ ஏன்பா இவ்வளவு இதா இருக்க, என்ன ப்ராப்ளம் கேட்கும்பொழுது சுலைமான் அந்த மனிதர் கூறுகிறார், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, என்கிட்ட பணம் எதுவும் இல்லை. கேட்கும்பொழுது உன்னோட பேர் என்னப்பா கேட்கும்பொழுது என்னோட பேரு சுலைமான் தான். அப்ப அந்த சுலைமான் சொல்றாரு, என்னோட பேரை வச்சுட்டு நீ என்னப்பா இப்படி இதா இருக்க, நீ என் பேரை வச்சுக்க பேர் பணக்காரர்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு மூட்டையை கொடுக்குறாரு. அந்த மனிதர் பேரை வாங்கிட்டு சரி வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுல வச்சுட்டு அடுத்த அந்த மூட்டையை காணோம். சரி திருப்பி வராரு. திருப்பி அதே போல ஏழை அதே வந்து ஒரு சுலைமான் அதே பார்த்துட்டு, என்ன நேற்று தான் கொடுத்தேன், அது பத்தலையா? இல்ல எனக்கு நீங்க கொடுத்தீங்க, அதை நான் வீட்டுல வச்சேன், அது காணா போயிடுச்சு. அசல் சரிப்பா இந்த 500 மூட்டை கூடி அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அதே போல வீட்டுல வச்சாரு, அதே அதுவும் காணா போயிடுச்சு. இப்ப திருப்பி அவர் யோசிக்கிறாரு. திருப்பி மூணாவது முறை வராரு. மூணாவது அதே போல ஏழையா வராரு. அவர் சுலைமான் என்னப்பா இப்பயும் என்ன பாச்சு? திருப்பி அதே போல வச்சாரு, காணா போயிடுச்சு. அப்ப மூணாவது சுலைமான் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி இந்த மூட்டையை உனக்கு தரேன் என்று கூறி கொடுத்தார். அதே போல அவர் வீட்டுல வச்சார். மறுநாள் பார்த்தா அதே போல் இருந்தது. ஆகிய சிந்திக்க விஷயம் என்னவென்றால், முதலில் 2 முறை கொடுக்கும் பொழுது சுலைமான் என்னுடைய பயிரை வைத்து காரணத்தால் அவர் கொடுத்தேன் என்று கூறினார். அதனால் தான் அல்லாஹ் தாலா அந்த சதக்காவுடைய பொருள் அல்லாஹ் தாலா அபகரித்து விட்டான். அடுத்த முறை கூறும்பொழுது என்னுடைய பொருத்தத்துக்காக வேண்டி கொடுக்கிறான் என்று கூறிய பொழுதுதான் அல்லாஹ் தாலா அதுக்கு மீண்டும் அது காணாமல் காணப்பட வைத்திருந்தான். ஆகவே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று செய்ததால் அதுக்கு அல்லாஹ் தாலா இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் அதிகமான கூலியை கொடுக்கின்றான். மிஷ்காத்தில் ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. குறைஷி நாம் நினைத்திருக்கிறோம், நாம் செய்யக்கூடிய சிறிய அமலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்தில் பெரிய அமலாக தெரியும். நம்ம இவ்வளவு பெரிய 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 கோடீஸ்வரர் இருக்கிறாங்க, இவ்வளவு பணம் செலவு செய்றாங்க, அப்ப அவங்க அல்லாஹ் நிறைய இடம் வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்க கூடாது. சின்ன ஒரு அமல் செய்யணும். இப்ப உதாரணத்துக்கு வீட்டை சென்று கொண்டு இருக்கிறோம், அப்ப ஒரு கல்லு ஒண்ணு இருக்கு. அந்த கல்லை எடுத்து அப்புறம் பார்த்தா அதுவும் சதக்காதான். தன்னுடைய தாய் இடத்தில் அழகான முறையில் என்னுடைய மகன் பேச அதுவும் சதக்காதான். தன்னுடைய முதலாளி தன்னுடைய தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய அழகான முறையில் கொடுக்கக்கூடிய கூலியும் சதக்காதான். ஒரு வயசானவர் அவரை கூட்டிக்கிட்டு போய் வீட்டை விருதும் சதக்காதான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் தாலா சதக்கா வைத்திருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே தான் கூறுகிறார்கள், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சதக்காதான். நீங்கள் அன்பாக பேசினாலும் சரி, அழகானவர் நடந்து கொண்டாலும் சரி, மனைவி இழுத்து எந்த ஒரு நடந்து அதுவும் சதக்காதான். மனைவிக்கு அழகானவர் பேச அதுவும் சதக்காதான். ஆகவே நாம் செய்கிற ஒவ்வொரு செயலையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கா என்றால் கூறுகிறார்கள். மிஷ்காத்தில் அதை சொல்லியிருக்கிறது. ஒரு பெண்மணி குறைஷி குலத்தை சேர்ந்தவர்.
இந்த பெண்மணி வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். இந்த பெண்மணி ஒரு விபச்சாரி, அதுவுமே ஒரு காஃபிர். இந்த பெண்மணி வீதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிரே ஒரு நாய் தன்னுடைய நாக்கை கீழே தொங்க போட்டுவிட்டு தரையை இழுத்துக் கொண்டே வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த நாய்க்கு ரொம்ப தண்ணி தாகம். இந்த விபச்சாரி பெண்மணி என்ன செய்வது தெரியவில்லை. பக்கத்தில் பார்த்தால் ஒரு பெரிய கிணறு, அந்த கிணத்துல தண்ணி இல்லை. அப்பொழுது இந்த பெண்மணி தன்னுடைய காலுறையை கழற்றி அந்த கிணற்றில் முக்கி அதனுடைய தண்ணியை அந்த நாய்க்கு புகட்டினாள். இன்னொரு பெண்மணி எந்நேரமும் அல்லாஹ் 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 என்று அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்தது. அந்த பெண்மணி ஒரு பூனை ஒன்று வளர்த்தார். அந்த பூனைக்கு உணவு எதுவும் தராமல் கட்டி போட்டுவிட்டு அந்த பூனை கத்திக் கொண்டிருந்தது. உணவும் தரவில்லை, கலற்றியும் விடவில்லை, இந்த வித இதுவும் செய்யவில்லை. அந்த பூனை கத்திக்கொண்டே தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டது. இந்த இரண்டு பெண்மணியும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது இந்த விபச்சாரி பெண்மணிக்கு சொர்க்கத்தையும் இந்த அல்லாஹ் வணங்கிற பெண்மணிக்கு நரகத்தையும் கொடுத்தான். அப்பொழுது இந்த தொழுது கொண்டிருந்த பெண்மணி கேட்டால், யாருன்னா நான் உனக்காக வேண்டி எவ்வளவு செஞ்சேன், என்னுடைய முழு நேரத்தை உனக்காக செலவு செய்தேனே, அப்படி இருக்கும்போது எனக்கு நரகத்தை கொடுத்து கேட்கும்போது அப்போ அல்லாஹ் தஆலா கூறினார், நீ வந்து எனக்காக வேண்டி தானே செஞ்சே, ஆனா உன்கிட்ட ஒரு பூனை இருந்துச்சு. அந்த பூனையை நீ உணவு எதுவும் தராம அதை கொடுமைப்படுத்தி கொடுமைப்பட்டு பூனை இறந்தே போயிடுச்சு, அதன் காரணத்தினால தான் ஒரு நரகத்தை தரேன் என்று சொன்னான். ஆகவே நாம் செய்யக்கூடிய சிறிய அமலாக இருந்தால் அல்லாஹ் தஆலா பெரிய அமலாக இருக்கும். இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவரை பற்றி கூறுகிறார்கள், கிதாப் வந்திருக்கிறது. இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கப்பலில் ஒரு மனிதர் தும்பி விட்டார். தும்பி விட்ட காரணத்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறிவிட்டார். அபூதாவூத் அவர்களுக்கு காதில் விழவில்லை. அவர் காதில் விழாத காரணத்தினால் அடுத்த கரை சேர்ந்து விட்டார்கள். சேர்ந்து விட்ட பிறகு அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி ஒரு எண்ணம் வருகிறது, நாம் போன கப்பல்ல ஒரு மனிதர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாரே, நாம் இறைவனுக்கு சொல்லலையே என்று கூறி திருப்பி அதே கப்பல்ல ஒரு ரூபா கொடுத்து திருப்பி அந்த கப்பல்ல போய் அந்த மனிதருக்கு இறைவனுக்குள்ளா என்று கூறினார். அல்லாஹ் தாலா அந்த இறைவனுக்குள்ளா என்று சொன்ன அந்த ஒரு காரணத்தினால அல்லாஹ் தாலா அவர் முழு இடத்துல வச்சிருக்கிறான். அவர் எழுதின இந்த கிதாபா சஹீஹுல் புகாரி, அதுக்கடுத்து முஸ்லிம், அதுக்கடுத்து அபூதாவூத் என்று பெரிய இடத்தை பிடிச்சிருக்கிறது அபூதாவூத். ஆகவே அவர் செஞ்ச அமல் பெரிய அமல் இருந்து செய்த அமல் ஒரு சிறிய அமல் தான். அதற்காக அல்லாஹ் தாலா இவ்வளவு பெரிய இடத்தை கொடுத்திருக்கிறான். நம் கசாலி ரஹமத்துல்லாஹி பற்றி கூறுகிறார்கள், ஒரு கிதாப் எழுதப்பட்டிருக்கிறது. நம் கசாலி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அதிகமான கிதாப் எழுதுவார்கள். ஒரு முறை ஒரு மனிதனுடைய கனவில் இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கனவில் தோன்றுகிறார்கள். கனவில் தோன்றவர் கூறுகிறார், அந்த மாதிரி கூறுகிறார், நீங்க என்னப்பா நீங்க சொர்க்கத்தை பெரிய இடத்துல இருக்கீங்க, உங்க அல்லாஹ் பெரிய இடத்தை கொடுத்திருக்கான், ஏன்னா நீங்க அதிகமான கிதாப் எழுதிருக்கீங்க, அதிகமா இல்ம கத்திருக்கீங்க, அதனால அவர் இமாம் கசாலி அவர்கள் கூறுகிறார்கள், நான் அவ்வளவு பெரிய விஷயம் செய்யல, நான் ஒரு முறை கிதாப் எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னோட பேனாவோட மையில ஒரு ஈ வந்து உட்காந்துச்சு. வந்தமா சரி என்னோட பேனா அசைச்சா அந்த ஈ ஓடிடும் என்று பயத்தின் காரணத்தால் அந்த பேனா அசைக்காம அப்படியே இருந்தேன். அல்லாஹ் தாலா அந்த ஈ காரணத்தால் எனக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்தா என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள். ஆகவே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் தாலாவிற்கு அது மிகப்பெரிய அமலாக தெரியப்படும். ஆகவே நாம் செய்யக்கூடிய சாதா சதக்கா தானே, சின்ன 10 ரூபா கொடுத்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் பெரிய அமலாக கேட்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், நாளை மறுமை நாள்ல நான் உங்ககிட்ட வந்து ஆசையை கேட்டேன்ப்பா, எனக்கு கொடுக்கலையே. அவர் அந்த மனிதர் கேட்பார், யாருன்னா நீ என்கிட்ட வந்து கேட்கிறியா? இப்படி யாரை கேட்கும்போது ஒரு மனிதர் உலகத்தில் பசியை காலத்தில் வந்து கேட்டார், உங்க பசிக்குது, அப்போது நீ அவருக்கு இல்லை என்று கூறிவிட்டார். எந்த ஒரு மனிதர் பசியினுக்காக கேட்கிறாரோ அங்கு நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இது குர்ஆன்ல பதியப்பட்டிருக்கு. ஆகவே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் தஆலா அதில் அதிகமான கூலியை வைத்திருக்கின்றான். இந்த சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள், அவர்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் எத்தனையோ அல்லாஹ்வை திட்டுகிறார்கள், அல்லாஹ் கோபப்படுகிறார்கள், என்னப்பா எவ்வளவுதான் கேட்டால் அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறானே என்று நிராசை அடைகிறார்கள். அதுக்கு ஒரு உதாரணம் இமாம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார்கள். ஒரு கப்பல் ஒரு கடலில் போய் கொண்டிருக்கிறது. போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடியை காரணம் அந்த கப்பல் இரண்டாக பிரிந்து வருகிறது. அதில் ஒரு மனிதர் ஒரு தீவில் போய் மாட்டிக்கொள்கிறார். மாட்டிக்கொண்டு அந்த தீவில அவர் அல்லாஹ்வுக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறார், அல்லாஹ் காப்பாற்று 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 காப்பாற்று. ஆனா அல்லாஹ் துவா கபூல் செய்யும். அவர் தன் கிடைத்த பொருளை வச்சுக்கிட்டு தன்னுடைய சாப்பாடை அதை வச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு தன்னுடைய கிடைத்த அந்த மூங்கில் அந்த காடுல கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு வீட்டை கூட அமைச்சிட்டார். அமைச்சிட்டு ஒரு முறை இருந்த எல்லா சாப்பாடு தீர்ந்து போச்சு. தீர்ந்து போனதால சரி காட்டுல கிடைக்குமா என்று சொல்லி சாப்பாடு தேவைக்காக காட்டுக்கு சென்றிருக்கிறார். திரும்பி வந்து பார்க்கும் பொழுது ஒரு தீ பிடிச்சு தன்னுடைய வச்சு அந்த கூட எரிஞ்சிருச்சு. எரிஞ்சவனே அப்ப அந்த மனிதர் அல்லாஹ் கோவப்பட்டியா, அல்லாஹ் நான் உங்ககிட்ட காப்பாத்து தான் கேட்டேன், ஆனா நீ எனக்கு இருக்கிறதை பறிச்சுக்கிட்டேயே அவன் சொல்ல அல்லாவே நிராசை அல்லாஹ் திட்டுகிறார். அப்பொழுது தூரத்திலிருந்து ஒரு படகு இவரை நோக்கி வந்து கொண்டு அந்த படகில் உள்ள கூறுகிறார், நீங்கள் எப்படி இங்க வந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது அப்போ மனிதர் கூறுகிறார், அந்த மாதிரி இங்க வந்துட்டு கப்பலை வந்துட்டு இருந்தோம், அப்ப ஒரு இடியனுக்காக எங்கள் கப்பல் உடஞ்சிருச்சு, கப்பல் உடஞ்சி நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். அப்பொழுது இந்த கப்பலை வந்து கூறுகிறார், இந்த தீவிற்கு ரொம்ப ரொம்ப அரிதான தீவு, இந்த தீவுல எந்த வித மனிதர் வர முடியாது, அப்படி வந்து வாழ முடியாது, ஆனா இவ்வளவு காலம் வாழ்ந்துருக்கீங்க. நான் எப்படி இங்க வந்தேன்னா தூரத்துல பார்க்கும்போது எது ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுச்சு, இது இடிதாங்க தெரிஞ்சுச்சு, சரி யாரும் மாட்டிக்கிட்டாங்க நினைச்சு நான் இங்க வந்தேன் என்று மனிதர் கூறுகிறார். அப்பொழுது அந்த மனிதர் கூறுகிறார், இரண்டு கையை அல்லாஹ் தூக்கிட்டு, அல்லாஹ் எனக்கு எப்ப கொடுக்கணுமோ அப்படி கரெக்டா கொடுத்த, எனவே என்னை உன்னை திட்டிட்டீங்க அல்லாஹ், என்னை மன்னித்து விடு என்று அவர் துவா செய்தார். ஆகவே நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா தருவாய் என்ற நீயத்தோடு துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் தாலா தன்னுடைய துவாவுக்காக 3 பலன் கொடுக்குறான். ஒண்ணு, அந்த துவாவின் பிறகு அல்லாஹ் தாலா மறுமையாவுக்கு கூலி கொடுக்குறான். இரண்டாவது, அதுக்கு அந்த துவா கேட்டதுக்கு அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை நிறைவேற்றி தருகிறான், அப்படின்னு அது மறுமையில நிறைவேற்றுகிறான், இல்ல அல்லது அந்த துவாவுக்கு மாற்றமாக செய்கிறான். ஆகவே இந்த ரமலானுடைய காலத்துல நம்முடைய முழு எல்லா பாவத்தையும் விட்டுட்டு அல்லாஹ் இடத்துல அழுது அழுது துவா கேட்கணும். 30 நாள் அல்லாஹ் தஆலா இடத்துல நம்ம அழுது துவா கேட்கணும். பாக்கியத்தெல்லாம் தந்தருவானாக. எந்த வித நிலைமை வந்தாலும் அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கேட்கணும். இந்த சிந்தித்து பார்க்கணும். நல்லது நடந்தா மட்டும் அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, தீமை நடந்தா மட்டும் அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, நல்லது இருந்தா அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, அல்லாஹ் மறந்துடுறாங்க. அதனால அல்லாஹ் தஆலா தன்னுடைய கொடுத்தது எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவான். ஆகவே நல்லதா இருந்தாலும் சரி, தீயதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, சரியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அல்லாஹ் இடத்துல அழுது கேட்டா அல்லாஹ் தஆலா அதுக்குரிய கூலியை கொடுக்கும். ஆகவே நம் வரக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் நல்ல முறையில் நல்ல விதத்தில் நோன்பு வைத்துக் கொண்டோம். அல்லாஹ்ட்ட அதிகமாக மகிழ்ச்சிக்காக துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருவானாக என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.